திருட்டு பையன் ஒழிஞ்சு போடா.
ஏய் ஏய், என்ன பாத்துங்கற?
யாரா நீ? டேய் யாரா நீ?
ஐயா
பின்னால திரும்பி அடி, பின்னால திரும்பி அடி, பின்னால திரும்பி அடி,
யாரா நீ?
ஐயா, தவறாக நினைக்க வேண்டாம்
பின்னால திரும்பி அடி.
ஹலோ ஹலோ தாத்தா, இவர்தான் இவர்தான் இவர்தான்.
ஐயா. அந்த பெண்ணின் கையில் இருக்கும் முத்தாரம் என் மனைவி சாந்திக்கு நான் அளித்த முத்தாரம் போல இருந்தது ஐயா.
ஏய் ஆ, என் மகன் சாந்தி போட்ட முத்தாரடா என் பேத்தி அமுதாவுக்கு.
அதுதான் துரத்தி கொண்டு வந்தேன் ஐயா.
இந்த முத்தாரம் உண்டா? ஏண்டா உன் பொண்டாட்டி பேரு மட்டும் தானா சாந்தி?
ஐயா
என் பொண்ணு பேரு கூட சாந்தி தான்.
அப்படியா
உலகத்துல எத்தனையோ பேர் இருப்பாங்க சாந்தின்னு பேர் கொண்டவங்க. இது போல முத்தாரம் எத்தனையோ இருக்கும். இந்த முத்தாரம் உண்டா?
ஐயா?
சாக்கு போக்கா சொல்ற மாவன ஓய்ஞ்சு.
ஐயா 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 ஐயா, ஏதோ தவறு நடந்து போச்சு. உங்களை பார்த்தா நல்லவங்க போல இருக்கீங்க.
என்ன இப்போ?
யாரோ நாமத்தை போட்டுக்கிறாங்க
டேய், இது பகவானுடைய நாமண்டா, அந்த ஏழு மலையானுடைய நாமண்டா.
ஐயா.
இது போய் நாமம் போட்டாங்கன்ற.
ஐயா, சாப்பிட்டு பல நாட்கள் ஆகிறது ஐயா.
ஏன் கோய்ப்பா?
ஐயா, பல ஆண்டுகளாக என் மனைவியை நான் கானகத்திலே தேடிக்கொண்டு வருகிறேன்
ஐயோ பாவம் அமுதா, இவன் பொண்டாட்டி விட்டு அலையிறான் பழக்குதுமா.
தாத்தா. அப்படியா
டே பொம்பளை கஷ்டத்தை புரிஞ்சுக்காத பையா.
ஐயோ ஐயா
டேய் பொம்பளை எல்லாம் வீட்டுக்கு தெய்வம்டா. தண்ணி சாப்பிட்டு போய் ஆச்சியா?
ஐயோ, எனக்கு அந்த பழக்கெல்லாம் கிடையாது.
பின்ன என்ன ஆச்சு?
ஏதோ விதிவசத்தால் இருவரும் பிரிந்து விட்டோம்
ஐயோ பாவம். என்ன அப்போ?
ஐயா. சாப்பிட ஏதாச்சும் இருந்தா கொடுங்க ஐயா.
ஐயோ பாவம் அமுதா, இவன் பசி பசின்னு துடிக்கிறாமா.
தாத்தா? சரி தாத்தா.
இவனை வீட்டுக்கு இட்டுக்குன்னு போலாமா? டேய் என் வீட்டுக்கு வா, என் பொண்ணை கூப்பிடுறேன்.
ஐயா அப்படியா ஐயா? உன் பொண்ணுலாம் எனக்கு வேணாம். ஏற்கனவே எனக்கு கல்யாணம் ஆகி போச்சு எனக்கு.
சரியா பூச்சி அப்பா, இப்ப யாரு உனக்கு பொண்ணு தரேன்னு சொன்னாங்க? எனக்கு கல்யாணம் ஆகி போச்சு, எனக்கு பொண்ணுலாம் வேணான்ற.
நீங்க தான் சொன்னீங்க வீட்டுக்கு வா, என் பொண்ணை கூப்பிடுறேன், நான் பொண்ணு பார்க்க வந்திருக்கேன்
ஆஹா, எப்பா இந்த ஆசை கொடுக்குதா உனக்கு?
ஐயா. அப்படி இல்ல, ஒருவேளை உன் பொண்ணு வயசுக்கு வந்து நாகதோஷம் அந்த மாதிரி எதனா கோளாறு இன்னும் கல்யாணம் ஒரு வீட்டோட இருக்க என்னவோ அதை என் தள்ள கட்டலான்னு பாக்குறீங்களே என்ன வந்தான்
ஆமா, என் பொண்ணு வயசுக்கு வந்துட்டு கல்யாணம் ஆகாத வீட்டுல கிடக்குது. நாக தோசை என் பொண்ணுக்கு. அதனால உன் தலையில கட்டியே உன்னை சிவலோக பதிய அனுப்பலான்னு பாக்குற இந்த சிகரை கைத்துக்கு இந்த ஆசை கொடுக்குதா எப்பா?
ஐயா. ஐயா ஐயா ஐயா, அப்படிலாம் சொல்லாதீங்க ஐயா.
என் வீட்டுல சாப்பாடு இல்லடா.
ஐயா ஐயா
ஐயோ, என்னடா மொத்தம் உருவி தள்ளிட்டு எப்பா? டேய், நெட்டில நல்லா காயாதடா, நெட்டில நல்லா காயாதே.
ஆகட்டும் ஐயா, ஆகட்டும்.
வணங்குற முள்ளு தாண்டா என்னைக்கும் தைக்கும்.
அப்படியா
வணக்கமா போய் ஐயா அம்மா பசின்னு கேட்டீங்கன்னா ஏதோ அவங்க வீட்டுல இருக்கிறது கஞ்சோ கூழோ இருக்கிறது கச்சு ஊத்துவாங்க, அதை கொண்டு வைத்து கைவிடானா
கிழவா இத
அப்படியா?
என்ன வாட்டமா பேசுறடா. டேய், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு பொண்ணு வேணாம்.
ஆகட்டும் ஐயா, ஆகட்டும் ஐயா,
எப்பா பதவி வரும்போது பணிவு வர கத்துக்கிடா, அந்த பதவி தான் நிலைச்சு நிக்கும்.
ஆகட்டும் ஐயா. அப்படியா
இன்னைக்கு பதவி வந்துச்சுன்னு கண்ணு மண்ணு தெரியாதா? நினைவச்சுக்கோ.
ஐயா?
அந்த பதவி எந்த வகையில வந்துச்சோ அது போட்டு சொல்லாத கொள்ளாத கூடாது.
அதே மாதிரி தான் லட்சுமி கூட எந்த ரூபத்துல வேணாலும் பணம் செல்வம் வரும்.
ஐயா.
நீங்க பணம் வந்துச்சுன்னு கண்மணி தெரியாத ஆடக்கூடாதுடா.
ஐயா
வயசு நினைச்சு பார்த்து வாழணும்.
ஆகட்டும் ஐயா,
அந்த வாழ்க்கை தாண்டா நினைச்சு நிற்கும். அந்த லட்சுமி உங்ககிட்ட ஒண்டி இருப்பா.
ஆகட்டும் ஐயா,
நீங்க பணம் வந்துச்சுன்னு நட்பு மாறும், கூட்டம் கூட்டாளி மாறும். அதெல்லாம் பார்த்து நீ வாங்கிட்டேன்னு வச்சுக்கோ. வந்த லட்சுமி எந்த வழியில வந்தாலும் போறது சொல்லாத கொள்ளாத கூடுவாடா.
ஆகட்டும் ஐயா.
டேய் என்னடா புளி மரம் குடுக்குற மாதிரி குடிக்கிறது?
ஐயா
ஏற்கனவே காலு காட்டு போட்டு டேய் ஏந்திரா ஏந்திரா. ஏமா இவன் வேற பசிக்குதுன்னா இவன் அம்மா இட்டுக்குன்னு போலாமா வீட்டுக்கு?
தாத்தா. சரி தாத்தா,
எப்பா வா, என் பொண்ணை கூப்பிடுறேன், வா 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 வா.
அப்படியே இருக்கா. அம்மா ஓ அம்மா.
அப்பா என்னப்பா வீட்டால ஒரே கூச்சல் குழம்பா இருக்கு?
சாந்திமா வீட்டுல தூங்கிட்டியா?
என்ன
வலிக்கு வச்சு வீட்டுல தூங்க கூடாதுடா. மெய்ய தண்ட குடும்பத்துல மூதே வந்து போடுண்டா.
அப்பா வயசாகி போச்சு, நடக்க முடியாது, என்னப்பா பேசுறீங்க?
உனக்கா ஆமை பூந்த வீடும் அமீனா பூந்த வீடும் உருப்படாது நிக்கிறாங்க.
ஆமா, அப்ப நாமன்னு சொல்றீ நீ?
நீ ஆமை மாதிரி வரிய எள்ளுனா எல்லையா நிக்கணும். துண்ணு துண்ணு தூங்க கூடாது பொம்பளையா இருக்கிறவோம். சரி ஏதோ ஒண்ணுமா.
அப்பா
ஏமா அமுதாவை கானகத்துக்கு அனுப்பாத கேட்டிய?
ஏப்பா என்னாச்சு?
குழந்தைகிட்ட சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சுக்கிறேன். கானகத்துல சாப்பாடு எடுத்துக்கணும் வர வழியில எவனோ மழங்கி வீந்திருக்கிறான்.
ஐயோ பாவம்,
ஆபத்துக்கு பாவம் கிடையாதுன்னு எனக்கு எத்தனை கஞ்சி தண்ணி கொடுத்தா அவனை காப்பாத்திக்குது.
நல்லத்தானா?
கஞ்சி தண்ணி குடிச்சது எல்லாமே நீ போட்டிய ஆசையா அமுதாவுக்கு முத்தாரம். இந்த முத்தாரம் என் மனைவி சாந்திக்கு போட்ட முத்தாரம். இந்த பொண்ணு கைத்துல இருக்குது, இது என் முத்தாரம். நான் அமுதாவை துரத்திக்கணும் வராமான கானகத்துல குழந்தை வீந்த அடிச்சுக்கின்னு ஓடியாட்டுமா.
எங்கப்பா இருக்கார் அவரு?
அவனா அடிக்கலான்னு ஓடினாக்கா அவன் பொண்டாட்டி விட்டு அலையிறாமலுக்குது, பசி பசின்னு துடிக்கிறாமா. அவனை வீட்டுக்கு இட்டாந்துக்கிறேன், ஏன்னா நம்ம வீட்டுல இருக்கிறது கஞ்சோ கூழோ இருக்கிறது கரைச்சி ஊத்து, அவன் சாப்பிட்டு அவன் பொண்டாட்டி அடிக்கணும் போட்டோம்.
அப்பா எங்க இருக்காரு அவரு?
ஓ
சீக்கிரமா கூட்டிட்டு வாங்க,
அவசரப்படாத, சுத்தண்ணி ஊத்தியாட்டேன்னு கால். ஏமா அவனும் அறியாதவனாக்கிறான், நீங்க ரெண்டு பேரும் அறியாதவங்களாக்கிறீங்க. முகம் அறியாதவனை எப்படி வீட்டு உள்ள இட்டார முடியும்? அதனால வாயற்படி வெளியே நிக்க வச்சுட்டு வந்துக்கிறேன். இத போய் இட்டாடுறேன்.
சீக்கிரம் கூட்டிட்டு வாங்கப்பா.
வாடா திருட்டு பையா, வா வா. மோசம் மோசம் மோசம்னு வரான் பாரு. இந்த பூனையா பால் குடிக்கின்ற மாதிரி வரான், ஒண்ணும் தெரியாத மாதிரி. என்னப்பா வெயிட் நோவுதா?
பசி அதிகமா இருக்கு, பேச முடியும்.
பசிக்குதா? முடியாதுடா. வா எப்பா சாப்பாடு தான் ரெடியா இருக்குதுடா, வயிறார சாப்பிடு.
சாப்பாடு ஐயா. அப்படியா ஐயா?
ஆமா ஆமா.
பனியில மழையில நனைஞ்சு நனைஞ்சு கானகத்துல சுத்தி சுத்தி உடம்புலாம் உதறுது, குளிர் மாதிரி இருக்குது. எப்படி சாப்பாடு போறது போட போறீங்க?
ஆமா
கொஞ்சம் சூடா போட்டா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு.
சரியா போச்சு. புண்ணியமா போதுன்னு போயம் போட எடுத்து கொடுத்தா கொட்டாம மோயம் போட்டாலாம் பொல்லாத புடவை கொடுத்துட்டாங்க. ஏன் கொடுக்குறாங்கனாக்கா அவங்க இன்னைக்கு 200 ரூபாயில கொடுத்தாங்கன்னா நாளைக்கு அவங்க வீட்டுல ஒரு அலுவல் ஆகும்போது நம்ம அது 200 ரூபாய்க்கு தகுந்த மாதிரி எடுத்து போய் வச்சுட்டு வந்துடணும். அதை பின்னால பேசக்கூடாது, தப்பு. அது மாதிரி ஏதோ பசிக்கு தின்றானே வீட்டுக்கிட்ட அந்த சாப்பாடு போடலாம் நீட்டாண்டா போடத்தான் போறீங்க, சூடா போடணுமா? எப்பா உனக்கு எங்க சூடா போடுறாங்களோ அங்க போய் சாப்பிடுறான்.
ஐயா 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 அப்படிலாம் சொல்லாதீங்க ஐயா.
ஐயோ எப்பா என்னடா இப்படி வந்து ஊறி ஊறி தள்ளிடுங்க.
ஐயா பஸ் தண்ணி கொடுத்தா கூட போதும் எனக்கு.
இந்த பணிவு தான் நான் கேட்டேன், இந்த பணிவு தான் வேணும்.
ஆகட்டும் ஐயா.
சூடா வேணுமா? சூடா நெருப்பு தாண்டா வாரி அந்த கொட்டணும் வாய். சூடா வேணுமா? சூடா. எப்பா ஏன் உனக்கு போட சொல்றேன். ஏமா இந்த வரான் பாரு இவன் தான், இந்த பாரு இவன் தான் பசிக்கிட்டு வரான்.
அப்பா எங்கப்பா இருக்காரு? யார் இவனா? அப்பா
சாந்தி அம்மா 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 ஐயோ அம்மா ஐயோ தாத்தா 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 தாத்தா
அப்பா என்னப்பா ஆச்சு உங்களுக்கு?
தாத்தா ஐயோ தாத்தா செத்துட்டாருமா, மோள சொல்லுமா.
என்னடி?
ஐயப்பா இவன் பைத்தியக்காரன் பழகுதே, இவன் ஒரு ரெண்டாம் கட்டான் பழகுது. அந்த கானகத்துல ஓடியாந்தான் என் பேத்தியை துரத்துக்கிட்டு வந்தான். பசிக்குதுன்னு சொல்றானே, வீட்டுக்கிட்டானே சாப்பாடு போடலான்னு என் பொண்ணை போய் கண்டுபிடிக்கிறானே, பைத்தியக்காரன் தெரியாத வீட்டுக்கு தாட்டனே. ஐயோ இவனை விட மாட்டோமா?
ஏன் சொல்ற கேவா?
இவன் மண்டிய பொழக்காத விட மாட்டேன்.
அப்பா வேண்டாம் வேண்டாம், அப்படி தவறான செயலை செஞ்சிடாதீங்கப்பா.
ஏமா ஏமா யாரு
அவர் யார் தெரியுமா? அவர் தான் என்னை தொட்டு தாலி கட்டினுடைய கணவரப்பா.
உன்னுடைய கணவனா?
ஆமா.
இவனை தாமா நான் தேடி இந்த இவ்வளவு நாளா உன்னை வாயும் வயிறுமா ஆக்கிட்டு இவன் தெருவாட்சா மாதிரியே எங்க போய் சுத்திட்டு வரான்.
எதற்காக
கடாவுக்கு காலை வச்சு மாட்டுற மாதிரி மாட்டி இவனுக்கு கஞ்சி தண்ணி நான் ஊத்துறேன்.
அப்பா?
அமுதா
அம்மா உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிச்சா இல்ல மூளைதான் கெட்டு போச்சா?
எனக்கு பைத்தியம்
பாக்குறதுக்கு அவன் இந்த மாதிரி லூசு மாதிரி இருக்கிறான், பாக்குறதுக்கு ஏதோ பச்சா இல்ல பிச்சை இருக்கிற மாதிரி இருக்கிறான், கூட பிடிக்கிற மாதிரி இருக்கிறான், அவனை போய் கட்டி பிடிக்கிறியம்மா.
அடி பாவி, வாயை வளர்க்காத, நீ வாயை வளர்க்காத.
என்னம்மா? ஏமா?
காதை வளர்த்தா கூட கம்பளை போட்டு அழகு பார்க்கலாம்.
சரி.
வாயை வளர்த்துன்னு வச்சுக்க, நாளைக்கு போற இடத்த எந்த சக்காலத்தி பார்த்தாலும் எந்த சக்காலத்தி பார்த்தாலும் இடத்த காரி விடுவாங்க. ஏண்டி பெண்ணாக பிறந்து விட்டால் பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் பெருமை தேடி தருபவள பெண்.
அப்படியாம்மா?
இவளா பெண் என்பதை விட இவள் அல்லவா பெண் என்று பேர் எடுக்க வேண்டி அம்மா போல இருக்கணும்.
விடு. அப்படியாம்மா? சரிம்மா.
சாந்தி
சரியா?
யாருமா அவரு?
சாந்தி, இந்த நாயுடு மங்கலம் பஸ் ஸ்டாண்ட் ஒரு பைத்தியம் ஒண்ணு பார்த்தேன். பாக்கிறதுக்கு அந்த மாதிரியே இருக்குது அந்த பொண்ணு. நான் ஆசையா கொடுத்தேன் அந்த முட்டாள் கைத்துல போய் யார் அந்த லூஸ் அது?
இந்த பைத்தியத்தை பைத்தியம்
லூசா என் பேச்சு லூசுன்னு சொல்றானே. ஐயோ ஐயோ, என் பேச்சு லூசுன்னு சொல்றானே.
பாரு தாத்தா.
யாரு அவர்? யார் தெரியுமா?
யாருமா?
அடிக்கடி அப்பா எங்க அப்பா எங்கன்னு கேட்டுட்டே இருப்பில்ல?
ஆமா, இவரா?
அவர் தான் உன்னுடைய அப்பா.
நம்முடைய மகளா?
ஆமா.
அதான் அப்படியே உன்ன மாதிரியே இருக்கு.
அப்பா
ஐயா ஐயா,
என்னப்பா ஆச்சு? ஏன் படுகிறீங்க?
ஏன் என்னாச்சு? ஏன் அழுவுறீங்க ஐயா? ஏன் எதுக்கு அழுவுறீங்க?
நான் ஒரு ஒரு ஆட்டுக்குட்டியா வித்து படிக்க வச்சு பட்டம் பெற செய்தேனே.
எங்க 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 படிக்க வச்சீங்க?
என் பேத்தி வேலூர் ஊரிஸ் காலேஜில் படிக்குதே.
அடடா, வேலூர் ஊரிஸ் காலேஜ்ல எந்த வேலைக்கு படிக்க வச்சீங்க?
சப் இன்ஸ்பெக்டர் வேலைக்கு.
தப்பு, அது சப் இன்ஸ்பெக்டர் வேலைக்கு. நல்ல வேலை தான் செய்ய, எதுக்கு இப்ப அழுவுறீங்க?
தாத்தா கூட படிக்கிற பசங்கெல்லாம் பீஸ் கட்டிச்சு தாத்தா.
பிறகு
நான் பீஸ் கட்டல வந்து கேட்டேன்.
என்ன செஞ்சீங்க?
நான் 20 ஆட்டுக்குட்டி ஓட்டுன்னு போய் அவலூர்பேட்டை சந்தையில வித்து பணத்தை கட்டா
வித்து
இப்ப அதுக்கு
குத்தாச்சனே.
நல்லதான் செஞ்சீங்க, இப்ப அழுவுறீங்க?
என்ன அப்பா?
என்ன ஒரு நாள் கூட ஓடியாந்து தாத்தான்னு கட்டி பிடிக்கலையே.
தாத்தா கட்டுப்படி.
தாத்தா
ஐயோ தூக்குடி. அப்பா
இந்த தடவை கண்டிப்பா தாத்தா செத்து
ஐயோ ஐயோ, என் பேச்சு என்ன ஓய்ச்சிடுவா பழகுதே. ஏம்மா, ஐயோ ஐயோ,
தாத்தா ஒரே ஒரு தடவை கட்டி பிடிக்கிற தாத்தா.
ஐயா
ஏய் வேணாம் குடுறி.
சாந்திமா, நீ கஷ்டப்பட்ட காலெல்லாம் போச்சுடா என் ராஜா.
ஐயா
ஆகட்டுப்பா.
உன்னுடைய கணவர் வந்துக்கிறார், நீ போய் அரண்மனையில சந்தோஷமா இருந்தா எனக்கு அது போதுமா?
ஐயா ஐயா, நீங்களே எங்களோடு வந்து விடுங்கள் ஐயா.
எப்பா செய்யும் தொழிலே தெய்வம் சொல்லிக்கிறாங்க.
ஐயா அப்படியா?
இந்த பாவி கட்ட மண்ணுல வீர வரைக்கும் நாலாடாவது மேய்ச்சிதான் இந்த பாவி நான் உயிரை விடுவோம்பா.
அப்படியா?
நீங்க போய் வாங்கம்மா.
ஐயா
அப்பா நான் அரண்மனைக்கு போக போறேன், என்ன ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புங்கப்பா.
ஏம்மா நல்லா ராஜா.
ஐயா ஐயா ஐயா,
மாப்பிள்ளை, என் பொண்ணு எதனா கோபமா பேசணும், நீ தாந்து போப்பா.
கோவமா பேசுனா ஆகட்டும் ஐயா.
ஏம்மா சாந்திமா, மாப்பிள்ளை எங்கன்னா வெளியே போய் வந்தாருன்னா நீ குடுக்குடுன்னு ஓடி போய் தண்ணி மொண்டு போய் குடுறா.
அப்பா ஏ சரிப்பா,
அந்த மனுஷன் 1000 கஷ்டத்தை வீட்டுக்கு வந்தாலும் உன் கையால ஒரு முழுங்க தண்ணி குடிச்சானா அவன் கஷ்டம்லாம் காத்தா பறந்து போடும். மாப்பிள்ளை எதனா பேசினா கூட நீ தாந்து போடா.
தாழ்த்து போறப்பா.
நீங்க தாந்து போவாத ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுக்கோ.
பேச ஆரம்பிச்சா
முதல்ல சிரிக்கிறவங்க யார் தெரியுமா?
யார் சிரிப்பாங்க?
அக்கம் பக்கம் இருக்கிறாங்களா அவங்க தான் முதல்ல சிரிப்பாங்க.
அப்படியா?
அதுக்கப்புறம் தெரு சிரிக்கும், அதுக்கப்புறம் ஊரு சிரிக்கும்.
ஐயா அந்த மாதிரி நடக்க மாட்டோம்.
சிரிக்க கேள்வி எடுத்து வாயக்கூடாதுடா.
ஆகட்டும் ஐயா.
அப்படியே என் பொண்ணு கேட்டது உனக்கு கோபம் அதிகமாக்குது, உனக்கு கோபம் தாங்கல, கடைக்கு போட.
கோவம் இருந்தா கோவம் தாங்கலனா மது கிடைக்கா?
என் தலையை உன்னை குடிக்கிறதுக்காடா போக சொல்றேன். எப்பா உன்னை குடிக்க வாடா போக சொல்றேன்.
ஐயா அப்படி இல்ல, பொட்டி கடை டீ கடை கூட்டம் அதிகமாக இருக்கிறது ஒயின் ஷாப்பு தான். அட்வைஸ் அங்கதான் அதிகமாக கிடைக்கும்.
அங்க போனா தாண்டா உன் குடும்பத்தை வழுக்க ஏத்துவான். வாடா மச்சான் சாப்பிடணும் முதல்ல அவன் துட்டுல உனக்கு கட்டிங்க தான் வாங்கி தருவான். நீ காண்ற பலனே அந்த கட்டிங்க தான்.
உங்ககிட்ட இந்த 1000 ரூபாய்க்கு அவன் குடிச்சிட்டு போடுவான். நீ குடிச்சிட்டு வீணு கிடக்கும், வாந்தி எடுத்துக்கின்னு நாய் வந்து நக்கிக்கின்னு கிடக்கும்.
அப்படியா?
போறவங்க வரவங்க எல்லாம் காரி மூஞ்சிட்டு போவாங்க.
பாத்து ஆகட்டும் ஐயா.
அந்த பொழைப்பு ஒரு பொழைப்பாடா. என் மாப்பிள்ளை விளையாட்டு புத்தியாவே இருக்கிறாமா.
நான் கொண்டு திரும்புறேன்பா.
அவனை கொண்டு திருப்பி குடும்பம் நடத்துறா.
சரிப்பா.
உஷாரு உஷாரு. ஏமா போய் வாமா.
தாத்தா போயிட்டு வரேன் தாத்தா. சீக்கிரமா எல்லாத்தையும் வித்து என் பேர்ல போட்டு தாத்தா. போயிட்டு வரேன் தாத்தா.
சரி, சரி.